தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamalai Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
சென்னை எண்ணூர் ராமகிருஷ்ண நகர் பகுதியில் வசித்து வருபவர் முஸ்தபா. இவர் இந்த பகுதியில் புதியதாக இடம் வாங்கி வீடு கட்டுவதற்காக தளம் போடும் பணியில் ஈடுபட்டு வருகிறார். இந்நிலையில் தூண்களுக்காக பள்ளம் தோண்டப்பட்ட போது ஏதோ தட்டுப்படுவது போல் தென்பட்ட நிலையில் போலீசாரிடம் தகவல் தெரிவித்திருக்கிறார். தகவல் அறிந்து வந்த எண்ணூர் ஆய்வாளர் சந்திரமோகன் அந்த பொருளை கைப்பற்றி சோதனை செய்ததில் அது இரண்டாம் உலகப் போரின் போது பயன்படுத்தப்பட்ட குண்டு என்பது தெரிய வந்துள்ளது. கிட்டத்தட்ட 2.5 அடி வரை உள்ள இந்த குண்டு இரண்டாம் உலகப் போரின் போது ஜப்பான் வான்வழியாக தாக்குதல் நடத்தப்பட்ட பயன்படுத்திய வெடிகுண்டாக இருக்கக்கூடும் என கருதப்படுகிறது. தொடர்ந்து எண்ணூர் போலீசார் இது தொடர்பாக தாசில்தாருக்கு தகவல் அளித்தனர். தகவல் அறிந்து வந்த தாசில்தார் சகாயராணி ஆய்வு செய்த ஆவடி வெடிகுண்டு நிபுணர்களுக்கு தகவல் அளித்து வந்த வெடிகுண்டு நிபுணர்கள் வெடிகுண்டை கைப்பற்றி மேலும் ஆய்வு செய்து வருகின்றனர்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamalai Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.